அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துஆ செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹுவின் மாதமான முஹர்ரம் மாதத்தின் முதல் வியாழக்கிழமையில நாம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வியாழக்கிழமையில ஓதுற மாதிரி மிக சிறந்த ஒரு ரெண்டு குர்ஆன் வசனங்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த குர்ஆன் வசனங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஆரம்பிச்சு மறுநாள் ஜும்மா மக்ரிப் வரை ஓதுற மாதிரி பாருங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதிக்கிங்க. இந்த அளவுக்கு தான், இந்த எண்ணிக்கையில தான் ஓதணும் இல்ல, இந்த நேரத்துல தான் ஓதணும் இல்ல. உங்களுக்கு ஃப்ரீ டைம் நீங்க ஓதலாம். முடிஞ்ச வரைக்கும் தொழுகை முடிஞ்சிட்டு ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. இந்த மாதிரி ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் அந்த தேவைகள் நிறைவேறும். எல்லா முசீபத்துகளும் பிரச்சனைகளும் நீங்கும். ஏன்னா இது ரொம்ப சிறப்பான ஒரு நாள். பொதுவா வியாழன் வெள்ளினாலே ஒரு சிறப்பான ஒரு நாட்கள் தான் ரெண்டு நாட்களும். வியாழக்கிழமை பொறுத்த வரைக்கும் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மறுநாள் ஜும்மா சொல்லிட்டு அதுலயும் வியாழக்கிழமை சிறப்பு பெறுகின்றது. நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஜும்மானா அன்னைக்கு காலையில தான் நாம அமல்கள் செய்யணும் இல்ல, வியாழக்கிழமை மக்ரிப் முதலே ஜும்மா ஆரம்பமாகி விடுகின்றது. அதனால ஜும்மா அன்னைக்கு என்னெல்லாம் துவாக்கள் எல்லாம் ஓதலாமோ அது எல்லாமே வியாழக்கிழமை மக்ரிப்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த வகையில இன்னைக்கு நாம ஒரு ரெண்டு வசனங்களை ஓதலாம். இந்த ரெண்டு வசனங்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறந்த வசனங்கள் இவை. இந்த வசனங்களை நீங்க பொருள் உணர்ந்து மன உறுதியுடன் ஓதி கேட்டால் உங்க மனசுல இருக்க தேவைகள் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். வருட கணக்குல இழுத்துக்கிட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். நீங்க சொல்றீங்க ஒரு 2 நாள்ல ஓதுனா பிரச்சனைகள் நீங்கும், இல்ல ஒரு மாசத்துல தொடர்ந்து ஓதுங்க நீங்கும், ஒரே ஒரு நாள்ல உங்க துவாக்கு பதில் கிடைக்கும் சொல்றீங்க. ஆனா நானும் ஓதுறேன், என் துவாக்கு பதில் கிடைக்கலையே சொல்லிட்டு நிறைய பேரு சொல்லலாம், சொல்லிட்டு இருக்காங்க கமெண்ட்ஸ்ல. ஒண்ணு மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கிங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு தேவை பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நாம தொடர்ந்து அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நாம துவா செய்யணும்னா நம்முடைய அந்த தேவைகள் நிறைவேற வரைக்கும் துவா செய்யணும். நிறைய பேரு பண்ற தப்பு இதுலதான். என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மாசம் அமல்கள் செஞ்சுட்டு விட்டுருவாங்க. என் தேவை நிறைவேறல சொல்லிட்டு வாயால சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டாலே நம்ம துவா கபூல் ஆகாது. நம்முடைய துவா கபூல் ஆகும், என் இறைவன் என் தேவையை நிறைவேற்றுவான் சொல்லிட்டு பொறுமை காக்கணும். துவாவோட முக்கிய அம்சமே பொறுமை தான், சபர். எந்த அளவுக்கு நாம சபர் பண்றோமோ அந்த அளவுக்கு அதனுடைய கூலி மிக சிறப்பா இருக்கும். அதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அல்லாஹ்விற்கு தெரியும் உங்களுக்கு எந்த நேரத்துல எப்ப எதை தரணும் சொல்லிட்டு. சில பேர் ஒரு துவாவை ஓதி இருப்பாங்க, ஒரே ஒரு முறை தான் ஓதி இருப்பாங்க, உடனே அவங்களுக்கு பதில் கிடைச்சிரும். சில பேர் ஒரு வேளை சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதி இருப்பாங்க, அவங்களுக்கு பதில் கிடைச்சிரும். சிலருக்கு என்னன்னா ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு மாசம் ஒரு வருஷம் கூட இருக்கும் சில துவாக்கள் கபூல் ஆகுறதுக்கு. ஏன்னா அல்லாஹ் நிர்ணயிச்ச அந்த நேரத்துலதான் நாம கேட்டதை கொடுப்பான். இப்ப நான் 2 நாள் சொல்றேன்ல, வியாழன் வெள்ளி தொடர்ந்து மன உறுதியோட ஓதுங்க, இன்ஷால்லா 2 நாள்ல உங்க தேவை நிறைவேறும் சொல்லிட்டு. அல்லாஹ் நினைச்சா ஒரே ஒரு வேளையில நீங்க துவா கேட்ட உடனே கூட கொடுக்கலாம். அதாவது வியாழன் மக்ரிப் தொழுதுட்டு இந்த 2 வசனங்களை ஓதி மனப்பூர்வமா நீங்க துவா கேட்கிறீங்க, அல்லாஹ் அந்த நேரத்துல கூட உடனே தரலாம். ஏன்னா அல்லாஹ்வின் அந்த நாட்டப்படிதான் எல்லாமே நடக்கும். சில நேரங்கள்ல 2 நாள் தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கும்போது அந்த நேரத்தையும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க தொடர்ந்து ஓதணும், பொறுமை காக்கணும், அதை மனசுல வச்சுக்கிங்க. அல்லாஹ் எந்த நேரத்துல உங்களுக்கு தரானோ அது வரைக்கும் நாம பொறுத்திருக்க வேண்டும். சோதனைகள் கஷ்டங்கள் தொடர்ந்து இருக்கும் போது மனம் தளர விட்டுறாதீங்க, தொடர்ந்து துவா செய்யுங்க. சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா ஒரு மாசம் வரைக்கும் தொடர்ந்து அமல்கள் செஞ்சுக்கிட்டே வருவாங்க, எல்லா துவாக்களையும் கேட்பாங்க, தஹஜ்ஜுத் தொழுவாங்க, 5 வேளை தொழுக கரெக்டா தொழுதுட்டு எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு மாசம் கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த கடைசி அந்த ஒரு மாசத்துல அவங்க மனசுல கொஞ்சம் ஆட்டம் வந்துடும். அதுக்கு காரணம் ஷைத்தான் ஒரு விதையை போட்டுருவான். இத்தனை நாள் நீ ஓதுற தொழுற உன்னுடைய துவா கபூல் ஆகலையே, எதுக்கு ஓதணும் எதுக்கு தொழணும் சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா மறுநாள்ல இருந்து அந்த துவாக்களை எல்லாத்தையும் விட்டுருவாங்க ஓதுறது. ஆனா மறுநாள் கூட இருக்கலாம், உங்க தேவைகள் நிறைவேறுற நாள் கடைசி அந்த மறுநாள் எண்டிங்கா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சிந்தனை வந்து உங்க மனசை கலைச்சிட்டு அந்த துவா கபூல் ஆகாம போயிடும். அந்த தவறை என்னைக்குமே பண்ணிடாதீங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஏன்னா நீங்க அல்லாஹ் கிட்ட கையேந்துறீங்க, நீங்க கையேந்துற உங்க கைய வெறும் கையோட நிச்சயம் அவன் திருப்பி அனுப்பவே மாட்டான். நீங்க கேளுங்க நான் தரேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல சொல்றான். அப்படி இல்லைன்னா அல்லாஹ் சொல்லியே இருக்க மாட்டான். நீங்க கேட்டா நான் தருவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தர்றானா கண்டிப்பா அது மீறவே மாட்டான். அதுல கண்டிப்பா நமக்கு நன்மை தான் இருக்கும். அதை மனசுல நல்லா உள் வாங்கிட்டு தொடர்ந்து துவா செய்யுங்க. துவா செய்யறதை என்னைக்குமே விட்டுறாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையும் விட்டுறாதீங்க, பொறுமையை விட்டுறாதீங்க. பொறுமை மிக முக்கியம். என் துவா கபூல் ஆகல என்ற ஒரு வார்த்தை என்னைக்கும் உங்க வாயிலிருந்து வராத மாதிரி பாத்துக்குங்க. அது வர வரைக்கும் நிச்சயமா உங்க துவா கபூல் ஆகாது. என்னைக்கு அந்த வார்த்தை வராம தொடர்ந்து நீங்க துவா செஞ்சுட்டே இருக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் நீங்க எந்த அளவுக்கு பொறுமை காக்குறீங்களோ அதை விட சிறந்ததை அல்லாஹ் தருவான், அது நிச்சயம். ஓகே, இப்ப நாம அந்த 2 வசனங்களை ஓத ஆரம்பிக்கலாம். நான் 2 வசனங்களையும் மூணு மூணு முறை ஓதி காமிக்கிறேன். நீங்க குறைஞ்சது 3 முறை ஓதுங்க. அதாவது ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சிட்டு 3 முறை ஓதிட்டு பிறகு உங்க தேவைகளை நீங்க தமிழ்ல கேட்கலாம். நல்லா அழுது மனம் உருகி கேளுங்க அல்லாஹ் கிட்ட. இல்ல 3 முறைக்கு மேல நான் ஓதணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா கேட்கலாம், உங்க விருப்பம் தான் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும். இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம்.
ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. என் இறைவா, எனக்கே நானே தீங்கு இழைத்து விட்டேன், எனவே என்னை மன்னிப்பாயாக. அடுத்து ஓத வேண்டிய வசனம் ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. கஹ்ஃப் வாசிகள் ஓதிய துவா இது. சூரா கஹ்ஃப் இருக்கு பாத்தீங்களா, அதுல 10வது வசனம் இது. இந்த துவாவை அந்த இளைஞர்கள் ஓதினார்கள். அதன்படி அல்லாஹ் அவர்களை எப்படி காப்பாற்றினான்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். மிக சிறந்த ஒரு துவா. பொதுவா வெள்ளிக்கிழமை, அதாவது ஜும்மா அன்னைக்கு நம்ம அதிகமா ஓத வேண்டிய துவாக்கள் 3. ஒண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லணும், தௌபா செய்யணும், துவாக்கள் செய்யணும். ஏன்னா துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் அந்த ஜும்மா நேரத்துல 24 மணி நேரத்துல ஒரு நேரத்துல இருக்கு. அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த துவாக்கள் கபூல் ஆகுற அந்த நேரமும் இந்த நீங்க துவா செய்யற நேரமும் ஒன்னா அமைஞ்சிட்டா இன்ஷா அல்லாஹ் நீங்க கேட்டது உடனே கிடைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த 2 நாட்கள்ல உங்க துவா கபூல் ஆகும் சொல்லிட்டு. ஏன்னா வியாழன் மக்ரிப் முதல்ல நீங்க ஆரம்பிக்கிறீங்க, வெள்ளிக்கிழமை மக்ரிப் வர தொடர்ந்து ஓதுறீங்க, தொடர்ந்து துவா செய்யறீங்க. இதுல தௌபாவிற்கான துவாவும் இருக்கு. இந்த துவாவோட பொருளை படிக்கும் போது நீங்க தெரியும் உங்களுக்கு நமக்கு தேவையான விஷயங்களும் இருக்கு. நமக்கு பொதுவான விஷயங்கள் மெயினா அல்லாஹ்வின் கிருபை, கருணை, அது நம்ம இதுல கேட்கிறோம். அதனால இந்த 2 துவாக்களும் சேர்ந்து இதுல இருக்கு. கூட எக்ஸ்ட்ராவா இந்த துவா கூட நீங்க செலவாத்தை ஓதிக்கிங்க. இந்த துவா ஓதுறதுக்கு முன்னாடி சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில செலவாத் ஓதிக்கிங்க. அதே போல ஓதிட்ட பிறகும் செலவாத் ஓதிட்டு பிறகு உங்க தேவைகள் என்னவோ அதை அழுது துவா செய்யுங்க. நிச்சயமா உங்கள் துவாக்களை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். உங்களுக்கு சரியான நேரத்துல, உங்களுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு இதை கொடுத்தா சரியா இருக்கும், எப்படி பெஸ்டா இருக்கும் சொல்லிட்டு பார்த்து பார்த்து எல்லாமே உங்களுக்கு செய்வான். கவலைப்படாதீங்க, மனம் தளராம துவா செய்யுங்க. உங்கள் துவாக்கள் கபுலாகணும், சீக்கிரமா கபுலாகணும் சொல்லிட்டு நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.